இன்னைக்கு என்ன பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கப்பா.
சாம்பார் சோறு, cabbage ma'am.
Cabbage. Ah, very good. Vegetable வச்சு சாப்பிட்ருக்கீங்க. நீங்கப்பா?
டொமேட்டோ ரைஸ், அதுக்கப்புறம் சோயா பீன்ஸ் மேம்.
சோயா பீன்ஸ் பயறு. வெரி குட், நல்ல பிள்ளை.
பூரி பூரி.
என்னப்பா? பூரி. சரி சரி, என்னைக்கே ஒரு நாள் பூரி ஆயில் ஐட்டம் எடுத்துக்கலாம். என்னப்பா அதுக்கு என்னது சைட் டிஷ்ஷு? கிழங்கா? பூரி கிழங்கு. Okay, very good.
தயிர் சாதம்.
தயிர் சாதம். ஆமாம், வெயில் வர ஆரம்பிச்சிருச்சு. Very good, super. Students கவனிங்கப்பா. இப்போ எதுக்காக நான் உங்ககிட்ட பிரேக்ஃபாஸ்ட் என்ன சாப்பிட்டீங்க, ஸ்நாக்ஸ் என்ன சாப்பிட்றீங்க, அதை நான் கா பார்க்குறேன். நான் ஸ்நாக்ஸ் என்ன சாப்பிட்றீங்க, லஞ்ச் என்ன சாப்பிட்றீங்கன்னு பார்க்குறேன் இல்லையா? எதுக்காகன்னு தெரியுமா?
மேம், நம்ம ஹெல்த்துக்காண்டி மேம்.
ஆ, மெயின் நம்ம வா லைஃப்லேயே மெயினானது என்னது?
ஹெல்த்.
நம்ம ஹெல்த்து. சொல்லு, நம்ம ஹெல்த்து. அந்த ஹெல்த் கண்டிஷன் நல்லா இருந்தால் தான் உங்களால் என்ன செய்ய முடியும்? கரெக்டாக ஆ ஸ்கூலுக்கு கரெக்டாக வர முடியும். அடிக்கடி ஃபீவர் வந்துச்சு, அடிக்கடி தலைவலி வந்துச்சு, சளி பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா உங்களால் ஸ்கூலுக்கு வர முடியுமா?
வர முடியும்.
அடிக்கடி என்ன செய்வீங்க? வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் என்ன செஞ்சிருவீங்க? லீவு போட்டுருவீங்க. அப்போ லீவு போட்டால் இங்கே லெசன் என்ன ஆயிரும்? உனக்கு கட்டாயிரும், கண்டினியூட்டி கிடைக்காது இல்லையா? எந்த லெசன் நடத்துனாங்க மறுநாள் வந்து அந்த லெசன்லாம் சேர்ந்துரும் இல்லையா? அதான். அப்போ நீங்கள் ஹெல்த்தை கரெக்டாக வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா வெஜிடபிள்ஸ் வச்சு சாப்பிட்ணும், எக்கோட சாப்பிட்ணும், ஃப்ரூட்ஸ் சாப்பிட்ணும், சுண்டல் சாப்பிட்ணும் இல்லையா? ஆயில் ஐட்டம்லாம் முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணணும், பரோட்டா அவாய்ட் பண்ணணும், சிக்கன் ஃப்ரை பண்ணி சாப்பிடக்கூடாது, பாயில் பண்ணி சாப்பிட்ணும் சரியா? மட்டன் ஃபிஷ் எல்லாமே எடுத்துக்கணும், கீரை எடுத்துக்கணும் இல்லையா? இதெல்லாம் மேம் வந்து அடிக்கடி உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கேன். அதை வந்து நீங்கள் கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணுறீங்களான்னு என்ன செய்கிறேன், நான் திரும்ப உங்களையும் ஃபாலோ பண்ணுறேன் சரியா? ஆ, இது உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிச்சிக்கலையா? சரி, இந்த மாதிரி மேம் உங்கள் ஒரு ஸ்நாக்ஸு, உங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டு, உங்கள் லஞ்செல்லாம் நான் வாட்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்ல, இதனால் உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுதா? இதுக்கு முன்னாடி கொண்டு வந்த லஞ்சு, பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, ஸ்நாக்ஸுக்கு இப்போ எப்படி தெரியுது சொல்லுங்கள்?
ஹெல்த்தியா தெரியுது ma'am.
ஹெல்த்தியாக தெரியுதுன்னா யார் அப்படி கொடுக்குறது? உங்கள் வீட்டில் வந்து கொடுத்து விட்றாங்களா அப்படி? ஸ்டாண்ட் அப் அண்ட் சே.
Yes ma'am.
எப்படி எஸ்னா
Ma'am, சுண்டல், பயறு இந்த மாதிரி.
இப்போ கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்களா வீட்டை? கண்டினியூஸாக கொடுக்குறாங்களா உங்களுக்கு இப்போ? அடிக்கடி அடிக்கடி சுண்டல், ஃப்ரூட்ஸு, பச்சை கேரட்டு இதெல்லாம் கொடுக்குறாங்க இல்லையா? ஓகே, இதுக்கு முன்னால் எப்படி கொடுத்தாங்க வீட்டில்?
மேம், சுண்டல், பயறு எல்லாமே கொடுக்குறாங்க ma'am.
இதுக்கு முன்னாடி
Chocolate ma'am, chocolate ma'am.
என்னப்பா? ஆ, chocolate அடிக்கடி கொண்டு வருவீங்க, முறுக்கு அடிக்கடி கொண்டு வருவீங்க, டெய்லி அதான் கொண்டு வருவீங்க. முறுக்கு, மிக்சரு, சாக்லேட் இந்த மாதிரி தான் அடிக்கடி கொண்டு வருவீங்க நீங்கள் இல்லையா? ஆனால் இப்போ என்ன செய்கிறீங்க? இப்போ ஒரு நீங்கள் முப்பது பேர் இருக்கீங்கன்னா ஒரு இருபது பேர் என்ன செய்கிறீங்க? கரெக்டாக ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. அந்த பத்து பேர் என்ன செய்வாங்க? அடுத்து கண்டினியூ பண்ணிடுவாங்க, அதே மாதிரி ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க இல்லையா? அதனால தான் சொல்கிறது, கீரை கொண்டு வர்றீங்க, இப்போ எக்கு கொண்டு வரீங்க லஞ்சுக்கு. உங்கள் ஹெல்த்து தான் ஃபஸ்ட்டு. HEALTH IS WEALTH.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். நமக்கு எல்லா செல்வத்தை காட்டிலும் எதுதான் முதல்ல நமக்கு தேவை? நம்மளுடைய உடம்பு கண்டிஷன். அதனால தான் மேம் டெய்லி உங்களை என்ன செய்யறது, வாட்ச் பண்ணுறது. இதை வந்து அடுத்த நெக்ஸ்ட் இயர் நீங்கள் போகும்போது நீங்களும் என்ன செஞ்சிருவீங்க, அதை கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிருவீங்க இல்லையா? யார் சொன்னாலும் சொல்லாட்டி என்ன செஞ்சிடணும், உங்கள் பேரண்ட்ஸுக்கும் இது தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஏ ஆல்ரெடி தெரியும் அவங்களுக்கு, தெரியலன்னு சொல்ல வரல, இருந்தாலும் மஸ்ட்டுன்ற இதுக்கு வந்துட்டாங்க அவங்க. கட்டாயம் பிள்ளைங்களுக்கு கட்டாயம் நம்ம இப்படி தான் கொடுக்கணுன்ற ஒரு கட்டாயத்துக்கு வந்துட்டாங்க இல்லையா? அதனால தான் டெய்லி மேம் உங்களை வாட்ச் பண்ணுறது. சரியாப்பா? இதே மாதிரி நெக்ஸ்ட் இயர் சொன்னாலும் சரி சொல்லாட்டியும் சரி, நீங்கள் என்ன செஞ்சிடணும், வீட்டில் இருந்து கட்டாயம் ஸ்நாக்ஸ்னால் சுண்டல் ஃப்ரூட்ஸாக மெஜாரிட்டி கொண்டு வரணும். லஞ்சுக்கு எக்கு வெஜிடபிளோட வரணும், கீரை அடிக்கடி கொண்டு வரணும். இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கணும். ஆயில் ஐட்டத்தை அவாய்ட் பண்ணணும் அப்படின்றதுக்கு நீங்கள் கட்டாயத்துக்கு வந்துடணும். நெக்ஸ்ட் இயர் நீங்கள் நீங்கள் என்ன செய்யணும், அப்படியே நீங்கள் இதையே ஃபாலோ பண்ணிக்கணும். பண்ணுவீங்களா? புரியுதா? ஓகே. இது வந்து ஃபுட்டு பற்றி உங்களுடைய ஹெல்த்துக்காக நான் இப்போ சொன்னது. சரியா? இது இல்லாமல் ஒரு சின்ன ஒரு அட்வைஸ் கவனிப்பா. என்னன்னா, இப்போ காலையில் எந்திரிச்ச உடனேயே என்ன செய்யணும் நீங்கள்? ஆ காலையில் எந்திரிச்ச உடனேயே அம்மா அப்பாவுக்கு என்ன செய்யணும்? குட் மார்னிங் சொல்லணும். Good morning mummy, good morning daddy. இல்லை அம்மான்னு சொல்கிறீங்கன்னா குட் மார்னிங்மா, குட் மார்னிங்ப்பா அப்படின்னு ஃபஸ்ட்டு குட் மார்னிங் சொல்லிவிட்டு அப்புறம் என்ன செய்யணும்? ப்ரஷ் பண்ண போகணும். உங்கள் காலை கடனை கடிக்கணும். மோஷன் போகிறதான் போயிட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு ஹேண்ட் வாஷ் நல்லா சோப் போட்டு கழுவிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு வெளியே வரணும். வந்தோடனே என்ன செய்யணும் நீங்கள்? ஏற்கனவே நான் இது அடிக்கடி சொல்லியிருக்கேன். டீ காஃபி தண்ணி குடிக்கணும் ஃபஸ்ட்டு. என்ன செய்யணும்? ஃபஸ்ட்டு தண்ணி குடிக்கணும். அதுக்கப்புறம் டீ காஃபி எதுனா பாலோ டீயோ காஃபியோ அம்மா என்ன கொடுக்குறாங்களோ குடிச்சுக்கலாம். அப்புறம் என்ன செய்யணும்? கொஞ்சம் எத்தனை மணிக்கு எந்திரிக்கணும்னு சொல்லியிருக்கேன் நான்? Six o'clock. Very good. Already நான் இதெல்லாம் சொல்லியிருக்கேன். Already I told about this. Okay, six o'clock எந்திரிச்சிடணும். இந்த வேலையெல்லாம் முடிச்சிடணும். ரெஃப்ரெஷ் ஆகி வெளியே வந்துட்டு டீ காஃபி மில்க் என்னவோ குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் என்ன செய்யணும்னு சொல்லியிருக்கேன், படிக்கணும். ஒரு ஆஃப் அன் ஹவராச்சும் என்ன செய்யலாம், ரீடிங் மட்டும் கூட விடலாம். நீங்கள் எல்லா புக்கும் எடுத்து என்ன செய்யலாம், ரீடிங் மட்டும் விடுங்க. சரியா? அதுக்கப்புறம் என்ன செய்யணும் திரும்பவும்? அப்புறம் என்ன செய்யணும்? கொஞ்ச நேரம் படிக்கிறீங்க, எழுதுறீங்க. எங்க செய்யணும்? ஆ குளிக்காம வந்துடுவியா நீ ஸ்கூலுக்கு? Daily you should bath. Okay, குளிக்கணும். குளிச்சுட்டு என்ன செய்யலாம்? ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணும். யூனிஃபார்ம் போட்டுட்டு செஞ்சுட்டு சாமியை கும்பிட்டு தலை சீவிட்டு, கேர்ள்ஸ்னால் தலை சீவிங்க, பாய்ஸு லேசாக திருசுனா போதும், அவங்களாம் சடை போடுவாங்க இல்லையா? நீங்கள் லைட்டாக சீப்பு வச்சு சீக்கிரம் சீவிங்க நீங்களாம். சரியா? தலை சீவிட்டு செஞ்சுட்டு டிஃபன் சாப்பிட்டு சாமி கும்பிட்டு டிஃபன் சாப்பிட்டு கரெக்டாக ஒன்பது மணிக்குள்ளே என்ன செஞ்சிடணும்? ஸ்கூலுக்கு வந்துடணும். எத்தனை மணிக்குள்ளே வந்தோம்? You should come before nine o'clock to school. Okay, ஒன்பது மணிக்குள்ளே என்ன செஞ்சிடணும்? ஸ்கூலுக்கு வந்துடணும். புரியுதா? ஒரு சில நல்ல பழக்க வழக்கங்களை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும், கண்டினியூ பண்ணிக்கணும். சரியாப்பா? இந்த கா இந்த இப்படி சொன்ன வேலையை நீ நாளைக்கு செஞ்சியா நான் திரும்பவும் கேட்பேன். அடிக்கடி நான் சொல்லிகிட்டே தான் இருக்கேன், இருந்தாலும் இப்போ ஞாபகப்படுத்துகிறேன். I remember you today also. Okay? அதனால் இந்த வேலையை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. நாளைக்கு நான் திரும்ப கேட்பேன். இப்போ இன்றைக்கி வெற்றி இன்றைக்கி லேட்டாக தான் வந்திருக்கான். நான் ஒன்றும் வான் பண்ணல, ஏன்னா அடிக்கடி அவன் சொல்லி பார்த்துட்டேன் நானே, அவன் கேட்க மாட்டேங்கிறான். சரியா? இனிமேல் அவனாக தான் திருந்தணும். அவங்க அம்மா சொல்கிறாங்க, நானும் சொல்கிறேன், கேட்க மாட்டேங்கிறான் வெற்றி. இனிமேல் அவனாக திருந்தணும். நாளைக்கு இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு கரெக்டாக ஒம்பது மணிக்குள்ளே நீ வரணும். என்ன வெற்றி செய்வீங்களாப்பா எல்லாரும்? ஓகே. இது வந்து காலையில். இங்கே வந்தாச்சுன்னா, ஸ்கூலுக்கு வந்தாச்சுன்னா யார் பேச்சை கேட்கணும் கட்டாயம்? ஆ, மேம் என்ன சொல்கிறோமோ அது நான் மட்டும் இல்லை, பக்கத்து கிளாஸில் இருக்கிறவங்க சொன்னாலும் சரி. ஏப்பா நீ போகிற வழியில் நம்ம நான் ஃபுட்பாத் இருக்குல்ல, நடந்து போகிற பாதையில் அந்த இடத்துல ஏதாவது ஒரு குப்பை பார்க்குறியா, உடனே என்ன செய்யணும்? அதை எடுத்து நம்ம டஸ்ட்பினில் கொண்டு வந்து போடணும். ஒரு இன்டர்வல் டைமில் நீ வெளியே போறியா, லஞ்ச் ஹவரில் வெளியே போறியா, அப்போ என்ன செய்யணும்? கீழே குப்பை கிடந்துச்சுன்னா, டஸ்ட் இருந்துச்சுன்னா என்ன செய்யணும்? எடுத்து எடுத்து டஸ்ட்பினில் போட்டுடணும். அதை பார்த்துட்டே நீ என்ன செய்யக்கூடாது? போகக்கூடாது. அப்போ ஸ்கூலில் என்ன ரூல்ஸ் இருக்கோ அதை நீ ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி வீட்டில் போனால் அம்மா பேச்சை கேட்கணும். அம்மா பேச்சு, அப்பா பேச்சு, அண்ணன் அக்கா அவங்கள கேட்கணும். ஸ்கூலுக்கு வந்தால் மேம் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்கணும். Ma'am, principal, H M, sorry ma'am, H M, பக்கத்தில் இருக்க மேம் என்ன சொன்னாலும் கேட்கணும். அதே மாதிரி ஸ்கூலுக்குள்ளே நீ என்ட்ரி ஆனோடனே எந்த மேம் நீ பார்க்குறியோ, அது யாராக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி, மற்ற மேமாக இருந்தாலும் சரி, குட் மார்னிங் மேம் சொல்லித்தான் உள்ளே வரணும். இடையில எத்தனை மேமை நீ பார்த்தாலும் சரி, சாரை பார்த்தாலும் சரி, good morning sir, good morning ma'am அப்படி சொல்லிட்டு நீ பாட்டுக்கு வரணும். சரியா? எனக்கு தான் சொல்லணும் இல்லை, எல்லா மேமுக்கும் சொல்லணும், எல்லா சாருக்கும் சொல்லணும். ஓகேவா? ஹெச்எம்மை பார்க்குறீங்களா? ஹெச்எம் குட் மார்னிங் மேம் சொல்லிட்டு வரணும். சரியா? இதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். நான் அடிக்கடி உனக்கு சொல்லிட்டு தான் இருக்கேன். இன்றைக்கி திரும்ப ஞாபகப்படுத்தியிருக்கேன். இது வரைக்கும் நாளைக்கு நான் திரும்ப கேட்பேன். எத் எத்தனை பேருக்கு விஷ் பண்ணீங்க? ஆ, வீட்டில் கரெக்டாக இதெல்லாம் செஞ்சுங்களா? ஸ்கூலில் வந்து இதெல்லாம் செஞ்சுங்களா அப்படின்னு கரெக்டாக கேட்பேன் நான். சரியாப்பா? Okay. Shall we go through the lesson? Okay, come on.